முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார Thiruppugazh குதிப்பாய்ந்து ரத்தம் என தொடங்கும் மதுராந்தக கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான Thiruppugazh. திருவடியை பற்றி வாழும் அறிவை அருள் புரிய வேணுமையா முருகையா என்று இந்த பாடலிலே வேண்டுகிறார். வாரீர் பாராயணம் செய்வோம். எல்லா வல்ல இறைவனின் முருகப்பெருமானின் திருவடி பேரருளை பெற்று அவன் நாமத்தை தினம் தினம் உச்சரித்து உய்வதற்கு நாம் Thiruppugazhை தினம் தினம் பாராயணம் செய்வோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. மதுராந்தகத்து வட திருச்சிற்றம்பலத்தமந்த மணமோகன பெருமாளுக்கரஹரோஹரா. குதிப்பாய்ந்து ரத்தம் வடிதொலை தொக்கிந்திரிய குரம்பை வினைகூர்தோர். குதிப்பாய்ந்து ரத்தம் வடிதொலை தொக்கிந்திரிய குரம்பை வினைகூர்தோர். குணபாண்டமுற்றகிலமெனக்கை கொண்டிலைத்தயர்ந்து சுழலாதே உதிதாம்பரத்தை உயிர்கடப்போர் கிண்கிணிச்ச தங்கை வித கீத உபயாம்புய புனையை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே. உபயம்புய புனையை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே. கதை சார்ங்க கட்கம் வலையட சக்கரம் தரித்த கொண்டல் மருகோனே கருணாஞ்சன கமல விழிப்போர்வை புனக்கரும்பின் மணவாலாம் மதனாந்தகர்க்கு மகவென பத்மம் தனேர் பிறந்த குமரேசாம் மதுராந்தகத்து வடதிருச்சிற்றம்பலத்தமந்த பெருமாளே. முருகா உபயாம்புய புனையை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே.
கீத உபயாம்பு யப்புனையை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே. மதுராந்தகத்து வடதிரு சிற்றம்பலத்தமர்ந்த மனமோகன பெருமாளே. வெற்றி வடிவேல் குமரனுக்கு அரகரோகரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் பொழிப்புரை. கதாயுதம் சாரங்கம் என்னும் வில், வாள், பாஞ்சஜன்யம் என்னும் சங்கு, வலிமை வாய்ந்த சுதர்சனம் என்னும் சக்கரம் ஆகிய ஐந்து ஆயுதங்களை தரித்த மேகவண்ணன் திருமால், ஐந்து ஆயுதங்களை தரித்த மேகவண்ணனாகிய திருமாலின் திருமருகரே, கருணையையும் அஞ்சனத்தையும் கொண்ட தாமரை போன்ற கண்களை உடைய அழகிய பசுமையான தினைப்புனத்தில் இருந்த இனியவளான வள்ளி நாயகியின் மணவாளரே, அடியார்க்கு எளிய பெருமாளே, அடியார்க்குள் உறையும் ஆனந்த பெருமாளே, மன்மதனுக்கு யமனாக விளங்கிய சிவபெருமானுக்கு குழந்தையாக தாமரையில் பிறந்த குமார கடவுளே, மதுராந்தகம் என்னும் திருத்தலத்தில் உள்ள வட திரு சிற்றம்பலம் என்னும் திருக்கோயிலில் அமர்ந்து அடியார்களுக்கு அருள் புரியும் தெய்வமே, பாய்ந்து ஓடும் இந்த இரத்தமானது வடிகின்ற தொலைகளை உடையதும் தோலை உடையதும் ஐந்து பொறிகளை உடையதுமான இந்த உடம்பு வினையின் விளைவாக நிரம்பியுள்ள குணங்களுக்கு பாத்திரமான இந்த பாண்டத்தினை அடைந்து இதுவே எல்லாம் என்று கொண்டு அதனால் இளைத்து சோர்வுற்று திரியாமல் ஆன்ம தத்துவம் நீங்கிய வழி உள்ளத்தில் உதிக்கின்ற பரம்பொருளை அழகிய கிண்கிணி சதங்கை ஆகியவை விதவிதமான கீதங்களை இசைக்கும் இரு தாமரைகளை ஒத்த தேவரீரது திருவடிகளாகிய தெப்பத்தை இனியாவது பற்றி வாழும் உள்ளத்தை எனக்கு நீ அருள வேணுமையா. இந்த ஐம்புலன்களின் சேட்டைகளை அடக்கி இந்த மனதை பக்குவப்படுத்தி குருநாதா உன்னுடைய இரு தாமரைகளை ஒத்த தேவரீரது திருவடிகளாகிய தெப்பத்தை இனியாவது நாங்கள் பற்றி உமது thiruppugazh பாடி ஒரு மனதிலே தியானம் செய்ய அருள் புரிய வேணுமையா என்று இந்த திருப்புகழிலே மிக அற்புதமாக வேண்டுகிறார். மதுராந்தகம் என்னும் திருத்தலம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் பழமையான திருவெண்காட்டீசர் கோயில் ஒன்று உள்ளது. வட திருச்சிற்றம்பலம் என்னும் திருக்கோயில் அருணகிரிநாத பெருமான் காலத்தில் இத்திருத்தலத்தில் விளங்கி இருந்தது போலும். மிக அற்புதமான வரிகள். இறைவன் திருவடியை பற்றுகின்ற அறிவை இறை அருளாலேதான் பெற முடியும். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்றது போல விளக்கினை ஏற்றி விளக்கொலியின் துணையால் தான் பொருள்களை விளக்கம் காண முடியும். அவ்வாறு தேவருடைய திருவடிகளை பற்றி கொண்டு தேவரீரை புகழ்ந்து பாடி அவருடைய எல்லையில்லா திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரம். இங்கே உயிர்கெட உதித்தாம்பரத்தை என்று தத்துவங்களையும் ஆன்மாவையும் பற்றி கூறுமிடத்து ரூபம் தரிசனம் என மூன்று நிலைகள் உண்டு. ரூபம் என்பது பொதுவாய் நிர்விகற்பமாய் அறிதல், தரிசனம் என்பது ஐயமாக அறிதல், சுத்தி என்பது தெளிவாக அறிதல். ஆத்ம சுத்தி ஆன நிலையில் சிவரூபம், சிவதரிசனம், சிவயோகம், சிவபோகம் நிகழும். தச காரியங்கள் தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆத்ம தரிசனம், ஆத்மரூபம், ஆத்ம தரிசனம், ஆத்ம சுத்தி, சிவரூபம், சிவ தரிசனம், சிவபோகம். சிவத்தோடு இரண்டர கலந்து சிவானந்தத்தை புசித்து வருதல் சிவபோகம். ஞானம், யோகம், எத்தனை யோகம் இருந்தாலும் சிவயோகம் மிக முக்கியம். இந்த ஞானம் தன்னை விட்டு நீங்காது என அறிந்து அதுவாய் நிற்பதே சிவ யோகம். ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற அந்த யோகம் அது தந்து இணையாழ்வாய் என்று வேண்டுகிறார். நாமும் வேண்டுவோம், வணங்குவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா.